ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Sakthi channel. இந்த சண்டே சமைக்கலை, நாங்கள் டேரெக்டாக ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். பிரியாணி, சிக்கன் கபாப்,
இது பொம்பளைட்டு.
இதுதான் ஆம்லேட். சாப்பிட போகிறப்ப நாங்கள்.
எது?
ஆமாம், இவங்க இவங்க கடையில் பிரியாணி மட்டும் சூப்பராக இருக்குது. கையில் ஓட்ட மாட்டேங்க ஆயில். இதில் அவன் மெசேஜ் பண்ணுறான்னு எனக்கு தெரியும்ல, எனக்கு அவன்கிட்ட கேட்குறேன் நேற்று.
ம் என்ன சொன்னான்?
நாலு பங்கு
சொல்ல மாட்டான்.
நாலாம் பங்கு அது எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் தான் என் பேரில், யாரும் தெரியல பங்கு அப்படின்னா.
ம் ம்
அவன் பண்ணான்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்ம் ஆகிக்காது. ஒரு விஷயம் சொன்னா பாரு, அப்போ தான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு.
ம்
சின்ன வயசுலேருந்து உன் கூட விளாடணும் உன் ஃப்ரெண்டு
ம்
மூஞ்சி புள்ளி புள்ளியாக இருக்கும். நம்ம ஊரில் அந்த பேரில் அந்த நாயோடு தான் புள்ளி புள்ளியாக இருக்குது மூஞ்சி. இப்போ தான் அவன் அவன் நல்லா இருக்கும், மற்றவங்க விற்று அடுத்து விற்றுறானுல காசுக்கோசரம். யார் கொல்லி இது?
ம்
யார் கொல்லி இது?
சொல்லியா?
சொன்னதான் ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ
சின்ன வயசில் நம்ம ப கும்பலாக வருவோமே, வீரன் நீ நான்லாம் வந்து அந்த பனை மரத்தில் நொங்கு விட்டு போயிருக்கேன், ஞாபகம் இருக்கா?
அது என்ன பண்ணுறான்?
ஏய், அது நடுவில் இருக்குது பாரு, இந்தாண்ட பனை மரம் இருக்குது, எட்டாவது மரம் மேலே நொங்கு நம்ம. ம் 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 ம்
నదృతాని నదృతాని నీదు మహిమలనునే నదృతాని నదృ నదృతాని నదృతాని నీదు మహిమలనునే నదృతాని నదృ.
டேஸ்ட் ஆகுது.
ம்
ரொம்ப பசி தானே உனக்கு, அதுதான் தோணுது. வீட்டில் கொஞ்சம் சாப்பிட சொல்லு, நீ தான் கேட்குற பேச்சு. அப்புறம் தான் பசி இருக்காதுல்ல.
என்ன பேச்சு சத்தமாக காணோம்? ம் பேச்சு சத்தமாக காணோம். அதான் ஏன்டா வெங்காயம் வெங்காயம் அங்கே சொன்னேன். ராயத்தை பார்த்தா வெங்காயம் அப்படி தான் வச்சுக்கிறேன். ம். நல்லா இருக்குது. அந்த சிக்கன் பீஸ் எல்லாம் வே- இது சாப்பிட மாட்டேன். சில்லியை வெறும் தூளாடி சாப்பிடுறதா? வீடியோ பார்த்துட்டு அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ வந்து லெக் பீஸோட. பாய்.